ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையல் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா சங்கு பூஜையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சங்கு வலம்புரி சங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு உண்டான அந்த கோலம் நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து வெள்ளிக்கிழமையில நம்ம பூஜை பண்ணுறப்ப இந்த ஸ்லோகத்தையும் சொல்லி ஒரு மணப்பலகையில் இந்த மாதிரி வரைஞ்சி சங்கு இருந்ததுன்னா வீட்டில் வலம்புரி சங்கு இருந்ததுன்னா நீங்கள் எந்த சங்கு இருந்தாலும் வச்சு இது மாதிரி நம்ம வந்து ஸ்லோகம்லாம் சொல்லி பாடல்லாம் பாடி நம்ம பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அதிக பலன் நமக்கு கிடைக்கும். இது மகாலட்சுமியோட கடாட்சம் பெற்றதுனால பாற்கடல்லேருந்து சங்கு நமக்கு வந்து வந்ததுனால மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். சங்கு அமைவது நம்ம புண்ணியம்னு தான் சொல்லணும். நமக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னா நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இது நான் மாதத்தில் ஒரு தடவை நான் பௌர்ணமி பூஜை பண்ணுவேன். அப்போ வந்து தான் நான் அபிஷேகம் பண்ணுவேன். மற்ற நாளில் டெய்லியும் நீர் விட்டு இதுக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுக்குவேன் நான். இதில் சந்தன குங்குமம் வைக்காமல் நம்ம வெறுமனையாக வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது, பாவம்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து இது இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் சங்கை வாங்கி சும்மா வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா எதிர்மறை ஆற்றலை இது உண்டு பண்ணிடும். இது கடல்லேருந்து நீர்லேருந்து வர்றதுனால இதை முடிஞ்சளவு நம்ம வந்து தண்ணீர் தான் இதில் வந்து நிரப்பி துளசி, இதுக்கு வந்து மகாலட்சுமிக்கு வசியமாக வர அந்த பிடிச்ச பொருளான ஏலக்காய் இதை நம்ம போட்டு வச்சுக்கணும். ஒரு சிலர் வந்து பச்சரிசி வச்சுக்கிறாங்க, தரையில் வைக்கக்கூடாது. இதுக்கு ஸ்டாண்டெல்லாம் இருக்குது, அது மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா அரிசி பரப்பி அது மேலே வச்சு, இல்லைன்னா பட்டு துணி விரித்து அது மேலேயும் வச்சு வச்சுக்கலாம். இதை வந்து இதனோட காயத்ரி மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை வந்து டெய்லியும் நம்ம சொன்னோம்னா தான் அந்த சங்குவோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். தண்ணீர் விட்டு வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெள்ளி காயின் அரை கிராமில் இல்லைன்னா தங்க காயின் நமக்கு இருந்ததுன்னா போட்டு வச்சுக்கிறது ரொம்ப அதிக பல உன்னதமான பலனை நமக்கு தரும். இதில் வந்து முடிஞ்சளவு தண்ணீர் ஊற்றி வைக்கிறதுக்கு பாருங்கள். ஆனால் தினந்தோறும் அந்த தண்ணியை நம்ம கம்பல்சரி மாற்றி தான் ஆகணும். சங்கு எங்கேயாவது கொஞ்சோண்டு விரிசல் விட்டுருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்தாதே, நீர்நிலைகளில் விட்டுருங்க. நான் இது பியூர் சந்தனம் வந்து வச்சு நான் பூஜை பண்ணுவேன். நான் கிட்டத்தட்ட இது ஒரு பன்னெண்டு வருஷமாக நான் வந்து இந்த வலம்புரி சங்கை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சங்குவோட காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை வந்து தினந்தோறும் சொல்லணும். ஆனாக்கா நம்ம ஒரு குழந்தைங்க இருக்குது, அது பேர் சொன்னால் தானே நம்மளை திரும்பியே பார்க்குதுங்க. அது மாதிரி இந்த மந்திரங்களை வந்து நம்ம சங்கு வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மந்திரங்களை நம்ம சொல்கிறப்ப தான் அதிக பலன் நமக்கு கிடைக்கும். கேட்குற நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த பிரார்த்தனை நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடைகள்லேயும் புக்லேயும் நீங்கள் இருக்கும், பார்த்துக்குங்க. ஓம் பஞ்சச்சன்யாய வித்மஹே பவனமானாய தீமஹே தன்னோ சங்க பிரயோஜதா. ஓம் பத்ர்ஜாய வித்மகே மகா சங்காய தீமஹே தன்னோ சங்க பிரயோஜதா அப்படின்னு இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒம்பது முறை டெய்லியும் நம்ம சொல்லிக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு முடியாமல் முடியாமல் போயிடும். அப்படி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கலாம். சொல்லி துளசியை கையில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி டெய்லி இந்த நீரை அருந்துறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல பலன் அதிகமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில அதை பூஜை பண்ணி அந்த நீரை வந்து பார்த்திங்கன்னா சாயங்கால டயத்தில் தான் நம்ம வீடு ஃபுல்லாக தெளிக்கிறப்ப வாஸ்து தோஷம் நம்ம வீட்டில் ஏதாவது நெகட்டிவிட்டி, கெட்ட நெகட்டிவிட்டி இருந்தாலும் நமக்கு சரியாக போயிடும். இந்த சங்கு வந்து பூஜை பண்ணுறதுனால தலைமுறை தலைமுறையாக நம்ம ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா கூட அந்த பாவங்கள் விலகிரும். நம்ம அடுத்த நம்மளோட சந்ததிக்கு பார்த்திங்கனாக்கா செல்வ வளத்துக்கு குறைவே இல்லாமல் இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க நம்ம பூஜை பண்ணுறதுனால அந்த பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு போய் அந்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் நம்ம செய்கிற புண்ணியம் நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கும் முறை அது இந்த சங்கு பூஜையில் தான் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த பிறவி நம்ம எடுத்தோம்னாலும் இந்த சங்கு பூஜையில் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறத பார்த்திங்கன்னா அடுத்த பிறவி நம்ம எடுத்தோம்னா கூட நம்ம வந்து செல்வந்தராக தான் பிறப்போம் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த சங்கு வந்து பாற்கடல்லேருந்து நமக்கு வந்து அந்த கடல்லேருந்து வர்றதுனால ரொம்ப அதிக சக்தி வாய்ந்தது இது வந்து. இந்த நிறைய இந்த பூஜை முறைகள்லாம் சங்குவை பற்றி நிறைய சொல்லலாம். நமக்கு அந்த டைமு அதுக்கு உண்டானது இல்லை. பூஜை முறை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா சங்குக்கு ஃபஸ்ட்டு முறையாக வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு உண்டான மந்திரத்தெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் சங்குக்கு பூஜை பண்ணி நம்ம பண்ணணும். வெள்ளிக்கிழமையில தினந்தோறும் பண்ணலாம். இல்லைனாக்கா நம்ம வந்து பௌர்ணமி தின தினங்களில் கண்டிப்பாக பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷ பலம். கார்த்திகை மாதத்தில் சோமவாரத்தில் சங்கு பூஜை பண்ணுறது ரொம்ப அதிக பலனை நமக்கு தரும். நம்ம செஞ்ச பாவங்கள் போகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மஹஸ்தி தோஷம்லாம் விலகும். சில பேருக்கு செவ்வாய் தோஷம், மங்கல்ய பலம் இருக்கிறது, திருமண தடை நீங்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வெத்தலை பாக்க மேலே வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்தோம்னாலும் சீக்கிரமாக நமக்கு வந்து வீட்டில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும்னு சொல்லுவாங்க. கடன் பிரச்சனையில் இருந்தாக்கா கண்டிப்பாக நம்ம பௌர்ணமி திதியில் நம்ம வந்து ச சங்கு வந்து நம்ம பூஜை பண்ண பண்ண நமக்கு அதிக பலன் தரும். சங்கு வந்து வெறுமனையாக மட்டும் நம்ம வீட்டில் தண்ணி இல்லாமல் வைக்கக்கூடாது. தண்ணி மாற்றணும் அப்படின்னா தினந்தோறும் தண்ணி மாற்றியே ஆகணும். மாற்றி அது தினந்தோறும் அதுக்கு உண்டான மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல தான் அதிக பலன் நமக்கு கிடைக்கும். இந்த சங்குவை வழிபடுறதுனால குபேர கடாட்சியமும் நமக்கு வந்து ல லக்ஷ்மி தேவியோட அனுகிரகமும் பெருமாளோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கிறது இல்லாமல் குபேரனோட அனுகிரகமும் நமக்கு வந்து இதில் வந்து கிடைக்கும். இதுக்கு நெய்வேத்தியம்னு பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல் வைக்கணும். சர்க்கரை பொங்கல் வச்சு நம்ம படைக்கிறது அதி உன்னதமான பலனை நமக்கு தரும் பௌர்ணமியில் நம்ம பண்ணுறதுனால. நான் வந்து கேசரி வச்சு ஒரு இதில் நான் வந்து பண்ணியிருக்கேன். அது மாதிரியே நம்ம இனிப்பு ஏதோ ஒரு இனிப்பை வச்சு நம்ம வந்து படைச்சிக்கலாம். ஆனால் சங்கு வச்சுருந்தா கண்டிப்பாக மந்திர ஜபங்கள் டெய்லியும் சொல்லணும். அதுக்கு வந்து குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னா கூட தினந்தோறும் அந்த துளசி இதெல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு டெய்லியும் கொடுக்க கொடுக்க நமக்கு வந்து நல்ல கல்வி அபிவிருத்தி ஆகும். இதில் வந்து செல்வ வளமும் பெருகும். நமக்கு வந்து எந்த துஷ்ட சக்தியும் வீட்டில் அண்டாது. நமக்கு வெளியில் ஊருங்களுக்கெல்லாம் போகணுன்னா நம்ம பச்சரிசியை வந்து இதில் போட்டுக்கலாம். அந்த பச்சரிசி வந்து நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒன் வீக்குக்கு ஒருக்க நம்ம மாற்றிட்டு திரும்ப கோலப்பொடியில் சர்க்கரை போட்டு சேர்த்து நம்ம வாசலில் கோலம் போட்டுக்கலாம். இல்லைன்னா எறும்பு புத்துகளுக்கு வந்து இந்த அரிசியை வந்து நம்ம ரவை மாதிரி போட்டு அந்த மாதிரி செஞ்சு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து காசுலாம் வந்து வச்சு அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்கிறப்ப பார்த்திங்கன்னா அதிக பலன் நமக்கு கிடைக்கும். நல்ல வீட்டில் வச்சுருக்கனால கடன் பிரச்சனை வராது, செல்வ வளம் செழிப்பாக இருக்கும், நம்ம சந்ததிகளே நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சங்கு வந்து நம்ம பூஜை பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த சங்குவோட அமைப்பு வந்து நமக்கு வந்து புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் சங்கு நம்ம வீட்டுக்கு வரும். எல்லா டயத்துலேயும் நமக்கு சங்கு வந்து அமையும்னு சொல்ல முடியாது. வலம்புரி இருக்கிறதுலே சங்குலேயே வந்து வலம்புரி சங்கு தான் சிறந்தது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சங்குவோட மகத்துவத்தை பார்த்துருக்கீங்க. நீங்களும் பூஜை பண்ணுங்கள். எல்லா வளமும் பெற்று நலமுடன் இருங்க.